Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் 30 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னு ஜீவா சொல்லும்போது ஃபஸ்ட்டு முத்து நம்புறதில்ல. நான் வீட்டில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதுனால தான் முத்து நம்புறாரு. இப்போ எல்லார் முன்னாடியும் அவங்க சொல்லும்போது நம்ம மனோஜும் ரோஹிணியும் இல்லை இவ பொய் சொல்கிறா, அவகிட்ட ஏதோ லஞ்சம் வாங்கிக்கிட்டு தான் இவன் இந்த மாதிரி பொய் சொல்கிறான், எது எவ்வளோடா பணம் வாங்கினேன் இந்த மாதிரி பொய் சொல்கிறதுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க, பயங்கரமாக ட்ராமாவும் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம் முத்து அப்படின்னு ஜீவா அந்த விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க. என்னென்னா, அன்னைக்கு ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் சைன் பண்ணீங்கல்ல சாட்சி கையெழுத்து, அது இந்த பணத்தை அவங்க வாங்கிட்டாங்கங்கிறதுக்காக தான். என்கிட்ட அந்த காப்பி ஒன்று இருக்குது, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வேறு வழி இல்லை, அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ இப்போ முத்துவுக்கும் ஞாபகம் வந்துருச்சு. அண்ணாமலை அடிக்கிறதுக்கு போகிறாரு, இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவனுக்கு யாராவது வரைஞ்சு கட்டிட்டு வந்தால் அவங்களும் இங்கேருந்து போக வேண்டியது தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது நம்ம விஜயா வந்து மன்னிப்பு கேட்டு இந்த ஒரு முறை அவனை விட்டுடுங்க அப்படின்ட்டு. எல்லாமே சரிதான், எதுக்காக ரோஹிணி அப்பா கிட்டேருந்து பணம் கொடுத்து வாங்கிட்டதா பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ரோஹிணி என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. Thank you.